பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை இருபத்தி எட்டு. மேலும் அவர், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நீங்கள் தேடி வந்திருக்கிறீர்கள். அவர் உண்மையிலே இந்த நற்கருணையில் இருந்து உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவாராக. உங்களுடைய சுமைகளை சுமந்து தீர்த்தவர் இந்த நாளிலே உங்களுக்கு பதில் அருள்வாராக. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, புதிய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்திருக்கின்றேன் இந்த வீடியோவிலே, நீங்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள். பழைய நம்பரிலும் என்னை தொடர்பு கொள்ளலாம், ஆனால் அதில் வாட்ஸ்அப் வேலை செய்வது இல்லை. எனவே உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு அனுப்புங்கள். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நான் ஜெபிக்கின்றேன். திருப்பலியிலும் நான் மன்றாடி கொள்கின்றேன். பிரியமானவர்களே, உண்மையில் நாம் சிலுவையை சுமக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதை போல நமது சிலுவையை நாம் சுமந்து கொண்டு அவரை தேடி வருகிறோமா என்பதை இந்த நாளில் நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அல்லது நமது சிலுவையை மற்றவர்கள் மீது சுமத்திவிட்டு நாம் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த வா இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்பதையும் நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நான் அடிக்கடி சொல்வது உண்டு, கடவுளுக்கு எதிராக செய்யக்கூடிய பாவங்கள், கடவுள் படைத்த மனிதருக்கு எதிராக செய்யக்கூடிய பாவங்கள், ஒருவன் தனக்கு எதிராக செய்யக்கூடிய பாவங்கள் என்று மூன்று வகையான பாவங்கள் இருக்கின்றன. ஒரு மனிதன் தனக்கு எதிராக செய்யக்கூடிய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உடனடியாக அவனுடைய பாவங்களை மன்னிக்கின்றார், அவனுடைய சுமையை எளிதாக மாற்றுகின்றார். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய சுமையையும் ஒவ்வொரு மனிதனுடைய நோயையும் ஒவ்வொரு மனிதனுடைய கஷ்டங்களையும் அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்தார் என்றும் எசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் முழுவதும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் இந்த நாளிலே அந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய வேதனையையும் ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, அப்படி என்றால் நாம் நமது சுமையை சுமக்கிறோமா, நமது சிலுவையை சுமக்கிறோமா என்பதை இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவரை சொல்லி இருக்கின்றாரே, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே இந்த நிமிடத்திலே உங்களிடம் இருக்கக்கூடிய சுமைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். அவருடைய பாதத்தில் இறக்கி வைக்க வேண்டும். அதற்கு முன்பாக நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நாம் செய்த பாவங்களில் இருந்து வெளியிலே வந்து மனம் மாறி உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்வேன் என்று சொல்லி ஆண்டவரிடம் நாம் ஒப்புரவாக வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய வழியை அவர் செம்மைப்படுத்துவார். திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பி இரு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரையே நம்பி இருக்கும் பொழுது, ஆண்டவரோடு இணைந்திருக்கும் பொழுது, ஆண்டவருடைய வழியில் நடக்கும் பொழுது, ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக வாழும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவர் நமது சிலுவையை சுமந்து போகும் பொழுது அதை தாங்கி நம்மோடு கூட இருந்து அவரே நமது சிலுவையை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நம்மோடு நடக்கின்றார். எப்படி தெரியுமா? இணைச்சட்டம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். தகப்பன் தன்னுடைய பிள்ளையை தோளில் வைத்து சுமப்பதை போல ஆண்டவர் ஒவ்வொருவரையும் தன்னுடைய தோளில் வைத்து சுமக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நீங்கள் சிலுவையோடு வரும் பொழுது, நீங்கள் பெரும் சுமையோடு வரும் பொழுது, நீங்கள் அதை சுமக்காதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாத்து அவருடைய தோளிலே உங்களை ஏற்றி அவர் சுமக்கின்றார். எனவேதான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவத்திற்காக மனம் வருந்தினால் மட்டுமே போதும் பிரியமானவர்களே, மீதி எல்லா காரியங்களும் ஆசீர்வாதமாக நமக்கு மாறிவிடும். பாருங்கள், சில நேரங்களிலே மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் அந்த உதவியின் நிமித்தம் நாம் பாவத்தில் விழுந்து இருக்கின்றோம், விழுந்து விடுவோம். எனவே நாம் யாருக்காக உதவி செய்கிறோமோ அந்த சூழ்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் இல்லாமல் சில சிலுவையை நாம் சுமந்து கொண்டு இருக்கலாம். நாம் தவறு செய்திருக்க மாட்டோம், ஆனாலும் நம் மீது குற்ற பழிகளை அவர்கள் சுமத்தி இருப்பார்கள், நம்மை வேதனைப்படுத்தி இருப்பார்கள், நம்மை காயப்படுத்தி இருப்பார்கள், நம்மை கஷ்டப்படுத்தி இருப்பார்கள். அந்த சூழ்நிலையிலே நாம் அந்த சிலுவையை சுமந்து கொண்டு ஆண்டவருடைய பாதத்தில் வர வேண்டும். அதை விட்டுவிட்டு நாம் என்ன செய்கின்றோம் தெரியுமா? அந்த பிரச்சனைகள், அந்த சிலுவைகள் எல்லாவற்றையும் மற்றவரிடம் போய் சொல்கின்றோம். இந்த சிலுவையை இன்னொருவர் பாதத்தில் நான் இறக்கி வைத்தால் எனக்கு மீட்பு கிடைக்குமாம், இன்னொருவரிடம் நான் சொன்னால் எனக்கு விடுதலை கிடைக்குமாம், இன்னொருடம் நான் அறிக்கையிட்டால் அவர் எனக்கு ஆறுதல் சொல்லுவாரா என்று சொல்லி நாம் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதுதான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் துன்பத்தோடு இருந்தால் அந்த துன்பத்தை கொண்டு வந்து ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய துன்பங்களை சுமந்து கொண்டார், என்னுடைய துன்பங்களை சுமந்து கொண்டார், என்னுடைய வேதனையை சுமந்து கொண்டார், உங்களுடைய வேதனையை சுமந்து கொண்டார், உங்களுடைய கஷ்டங்களை சுமந்து கொண்டார். எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை சுமந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை மேன்மைப்படுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவே சிலுவையின் வேதனையை அவர் அறிந்திருக்கிறபடியினால் இந்த நாளிலே நீங்கள் சுமக்கக்கூடிய அந்த சிலுவையையும் அவர் அறிந்திருக்கின்றார். நீங்கள் சுமக்கக்கூடிய அந்த சிலுவை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து இருக்கின்றார். எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, சீராக் இரண்டாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையிலே, என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள், இழிவு வரும் பொழுது பொறுமையோடு இரு என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே இழிவு வரும் பொழுது நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே சோகங்கள் வரும் பொழுது நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் இந்த உலகத்திலே வாழ முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொறுமையோடு அந்த சிலுவையை சுமந்தார். யாருக்காக? உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்கள் தலைமுறைக்காகவும் எனக்காகவும் எல்லோருக்காகவும் அவர் சிலுவையை சுமந்தார். எனவே நாமும் நம்மால் முடிந்த அளவுக்கு நமது பிரச்சனைகளையும் நமது சிலுவைகளையும் மற்றவர்கள் மீது சுமத்தி விடாதபடி நாம் அதை சுமந்து கொண்டு ஆண்டவரை தேடி வரும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் நமக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். நாம் சுமக்கக்கூடிய சுமை எளிதாக இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, மத்தேயு நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் உள்ளம் இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். உங்களுடைய உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் வேண்டுமே என்றால் ஆண்டவரால் மட்டுமே கொடுக்க முடியும். ஆண்டவரால் மட்டுமே உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய இதயத்தை பலப்படுத்த முடியும். எந்த ஒரு மனிதராலும் பலப்படுத்த முடியாது. எந்த ஒரு மனிதரும் உங்களுடைய சுமையை சுமக்க முடியாது. எனவே இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் பேசுவோம். இயேசுவே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு திடத்தை தாரும், எங்களுக்கு பலத்தை தாரும், எங்களுடைய சிலுவையை சுமக்கக்கூடிய அந்த வல்லமையை தாரும் என்று சொல்லி இப்பொழுது பேசுவோம். அவர் உண்மையிலே நம்மோடு பேசி நமது சிலுவைகள் எல்லாவற்றையும் அவர் அப்புறப்படுத்தி நம்மோடு கூட இருந்து செயலாற்றுவார். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நற்கருணை நாதராய் எங்களை தேடி வந்து எங்களோடு முகமுகமாய் நீர் பேசுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய பார சிலுவையை ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்தில் இறக்கி வைத்து ஆண்டவரே நாங்கள் ஜெபித்து நாங்கள் விடுதலை அடைந்து மீட்பு அடைந்து பாவத்திற்காக மனம் வருந்தி பெரும் சுமையோடு வந்திருக்கக்கூடிய நாங்கள் சோர்ந்து போய்விடாதபடி இருக்க நீர் எங்களோடு பேசுவீராக. லூக்கா நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தம் சிலுவையை சுமக்காமல் என் பின்னால் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சிலுவையை சுமந்து கொண்டு வரவும் ஆண்டவரே எங்களுடைய வழிகளை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கவும், இழிவு வரும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு என்ன நேர்ந்தாலும் என் ஆண்டவரோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சுமையையும் சுமந்து கொண்டு வந்திருக்கிறார்களே, அவர்களை ஒவ்வொருவரையும் நீ தனி தனியாக ஆசீர்வதித்து விசாரித்து நீர் கனிவும் மன தாழ்மையும் கொண்ட இறைவன் என்பதை வெளிப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் பிள்ளைகளுடைய ஜெபங்களை கேட்டிருக்கின்றீர், பதில் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன்.
அருளிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.